Welcome to T N two A P SAMAYAL. இந்த சேனலில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திரா வரைக்கும் உள்ள அனைத்து தென்னிந்திய உணவு வகைகளும்.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா rashberry chocolate. இது ரொம்ப ஈஸியான மெத்தடில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் rashberry. நான் வந்து rashberry வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்க ராஷ்பெரியாக பார்த்து எடுத்துட்டேன். இது வந்து சம்மர் சீசனில் பார்த்திங்கன்னா rashberry நல்லா பெருசு பெருசாக வரும், ரொம்ப ஸ்வீட்டாகவும் வரும். rashberry பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் காஸ்ட்லி தான். இந்த rashberry மட்டும் தனியாக ஒரு இந்த மாதிரி டப்பாவில் வாங்கினீங்கன்னா ஒரு த்ரீ யூரோ வரும். அதுவே வந்து இந்த சாக்லேட்டாக விற்றாங்கன்னா அவங்க ஒரு அஞ்சு யூரோ ஏழு யூரோன்னு சொல்லி விற்பாங்க. பட் எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுனால நானே இதை வீட்டில் செஞ்சுட்டேன். rashberry எடுத்துக்கிட்டோம், கழுவி எடுத்துக்கோங்க. அதே மாதிரியே வந்து ப்ளூபெர்ரி இதே மாதிரி எடுத்துக்கோங்க. ப்ளூபெர்ரி வந்து நம்ம குட்டி குட்டி ப்ளூபெர்ரி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ராஷ்பெரிக்குள்ளேயும் குட்டி குட்டி ப்ளூபெர்ரியை உள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு இந்த இந்த ஃபுல் கம்ப்ளீட் செட்டப்பை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஒரு மணி நேரம் வச்சுருங்க ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு. இப்போ தேவையான சாக்லேட் பார்த்திங்கன்னா white chocolate and dark chocolate. Dark சாக்லேட்டாக எடுத்துக்கலாம், இல்லை நார்மல் சாக்லேட்டாக எடுத்துக்கலாம். நான் வந்து டார்க் சாக்லேட் எடுத்துக்கிட்டேன். ஒயிட் சாக்லேட் வந்து கடையில் அவைலபிளாக இருக்க என்ன சாக்லேட் வேணால் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இது மெல்ட்டிங் பண்ணிக்கலாம். மெல்ட்டிங் வந்து நம்ம ஓவன்லேயும் கம்மியான டெம்பரேச்சர் வச்சு பண்ணலாம். நான் வந்து ஹாட் வாட்டரில் இந்த மாதிரி ஸ்டீல் பவுலை மேலே வச்சுட்டேன். அது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் நேரத்துலேயே வந்து மெல்ட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி மெத்தட் தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். பாருங்கள், இங்கே கம்ப்ளீட்டாக வந்து மெல்ட் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் கூட வச்சிடலாம். கொஞ்சம் திட்டு திட்டாக இருக்கிறதெல்லாம் கம்ப்ளீட்டாக கரைஞ்சிரும். ஸோ சாக்கோவை பார்த்திங்கன்னா சாக்லேட்டை பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மெல்ட் ஆகிடுச்சு. பேசிக்கலி பார்த்திங்கன்னா டார்க் சாக்லேட் உடம்புக்கு நல்லது சொல்லுவாங்க, அதில் ஸ்வீட்டும் கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன், இந்த ராஷ்பெரியை இந்த மாதிரி ஒயிட் சாக்லேட்டில் போட்டு ஒரு டிப் பண்ணி எடுத்துக்கலாம். என்கிட்ட ப்ரெசென்ட்டாக அந்த ஸ்டிக்கு இல்லாதனால நான் வந்து ஃபோக் ஸ்பூன் யூஸ் பண்ணேன். ஃபோக் ஸ்பூன் யூஸ் பண்ணால் நல்லா தான் வரும். ஏன்னா rashberry வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தனால அது வந்து ரொம்ப ஃப்ரீஸாக இருக்கும். ஸோ அது மேலே கொஞ்சம் சூடாக இருக்க சாக்லேட் அப்ளை பண்ண உடனே இந்த டக்குன்னு ஒரு கோட் மாதிரி எடுத்துக்கும். ஸோ டபுள் கோட்டும் நம்ம கொடுக்கலாம், இல்லை சிங்கிள் கோட்டாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். நான் வந்து ஒன் ஆர் டூ ராஷ்பெரிஸ் வந்து டபுள் கோட் கொடுத்துருக்கேன், மற்றது வந்து சிங்கிள் கோட் தான் எடுத்தேன். ஸோ வேணால் டெக்கரேஷனுக்கு அதுக்கு மேலே இருக்க மிச்சம் மீதி இருக்க சாக்கோஸை மேலே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், rashberry chocolate ரெடி ஆயிடுச்சு. பட் இது ரொம்ப நேரம் வச்சா நல்லா இருக்காது, ஒரு நாள் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா டூ டு த்ரீ டேஸ் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப எம்மி அண்ட் டேஸ்டியான ஒரு ரெசிபி. இந்த சாக்லேட்ஸ்னால் எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு டென் மினிட்ஸில் எல்லா சாக்லேட்டும் காலி ஆயிடுச்சு. இந்த rashberry chocolate உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரெசிபி மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா என்னோட சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.